ஹாய் உறவுகளே. ஆ? ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மலேசியாவில் 10 கேவ்ஸில் உள்ள உலக புகழ்பெற்ற முருகன் கோயில். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வாங்க உள்ளே போய் இந்த மலைக்குள்ளே என்னென்ன கோவில் இருக்குன்னு போய் பார்த்தரலாம். வாங்க பாருங்க, முருகப்பெருமான் காட்சியளிக்கிற அந்த அழகான அற்புத காட்சியை பாருங்க. பக்கத்தில் பக்கத்தில் கோவில்லாம் இருக்குது, பார்க்கலாம். நம்முடைய இந்த முருகன் சிலை உலகத்திலேயே ஒரு உயரமான சிலை, நம்பர் 1 இடத்துல இருக்கிற ஒரு உயரமான சிலை. இந்த சிலை பார்த்தீங்கன்னா 142 அடி உயரத்தில் இருக்குது. பாருங்க நண்பர்களே, புறாக்களின் சரணாலயம் அப்படிங்கிற அளவுக்கு இங்கே புறாக்களின் கூட்டத்தை பாருங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படிங்கிற டிஎம்எஸ் வரிகளுக்கேற்ப அந்த அழகை பாருங்க. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இந்த படி பார்த்தீங்கன்னா 272 படி இருக்குது. இந்த படியில் நம்ம நடந்து மேலே போகணும். இதில் 4 லைன் இருக்குது பாருங்கள். வர்றதுக்கு 2 லைனும் போகிறதுக்கு 2 லைன் இருக்குது. ஆனால் வர்றவங்க போகிறவங்க வந்துக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நார்மல் 4 நாளில் இப்போ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கோயிலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு நீங்கள் பார்க்கலாம். தைப்பூசம் அன்னைக்குன்னு நீங்கள் வந்தீங்கன்னா கூட்டம் அலைமோதுற கூட்டத்தை நீங்கள் பார்க்கலாம். படியில் ஏறுறதே கஷ்டப்பட்டு தான் ஏறணும், அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறிட்டோம். இப்போ மேலேருந்து அந்த முருகப்பெருமான் சிலை பாருங்கள், கீழே உள்ள பகுதியும் பார்க்குறோம். நம்ம இப்போ இங்கே மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த முருகன் கோயிலில் சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா மதத்தினரும் வந்து கலந்துக்கிறாங்க. நீங்களே இப்போ லைவாக பார்க்கலாம். எல்லா மதத்தினரும் வந்து பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு தான் போகிறாங்க. அப்படி ஒரு பிளேஸ். கண்டிப்பாக மலேசியா வந்தீங்கன்னா இந்த பத்துமலை முருகனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு, உள்ளே போக போகிறோம்.
இந்த மலையில் எப்படி இங்கே முருகன் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி தம்புசாமி பிள்ளை என்கிற ஒருத்தர் வந்து தான் இங்கே வந்து ஒரு வேல் வச்சதாங்கிற ஒரு வரலாறு இருக்குது. அதுலேருந்து தான் இந்த சிலைகள்லாம் அதுக்கப்புறம் வந்த தலைமுறைகள் வந்து தான் இந்த சிலைகள் 142 அடி உயரத்தில் அந்த சிலைகள் உருவாகியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 2003 இது இந்த சிலைகள்லாம் கட்டப்பட்டு 2006 முடிக்கப்பட்டு இந்த படிகள்லாம் கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ வந்து உள்பகுதி தான் பார்த்துக்கிருக்கிறோம். உலகத்திலேயே முருகன் கோவில் உயரமான சிலை இருக்கிற இடம் அந்த இடம். ஒரு தமிழ் கடவுள் தமிழை பறைசாற்ற ஒரு இடமாகவும் இந்த பத்துமலை முருகன் விளங்குகிறது. இப்போ நம்ம உள்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதெல்லாம் மலைக்குள்ளே இருக்கிற பகுதி பாருங்க. இந்த மலைகள்லாம் கிட்டத்தட்ட பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாயிருக்குது. நீங்களே பார்க்கலாம். இன்னமும் இந்த உட்புற தோற்றம் அப்படியே தான் இருக்குது. இந்த மலையின் உட்புற தோற்றம் அப்படியே இருக்குது. எப்போ அந்த கோயில் ஆரம்பித்தாங்களோ அதுலேருந்து இருக்கிற அதே ஒரு இதுதான் இப்பயும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சிறப்பு மட்டும் அமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன், பழனியில் இருக்காங்கல்ல, அந்த முருகன் சேப்பில் ஆண்டி கோலத்தில் இருக்கிற இடத்த இப்போ பார்க்கலாம். இது வந்து முருகன் ஆண்டி கோலத்தில் இருக்கிறாரு. அதுக்கு படியெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே இந்த மலேசியா நாட்டில் ஒரு முருகன் தமிழ் கடவுளை இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு சிலை அமைச்சிருக்க இடம் இதுதான் பார்த்தீங்களா. இந்த கோயிலுக்குள்ளே வந்ததுதான். இங்கிருந்து நம்ம வந்து பால் செம்பு காவடிகள் எல்லாம் வருதுங்கள்ல, எல்லாமே இங்கே வந்து தான் செலுத்துகிறாங்க. பால் செம்பையும் நம்ம வேல் இருக்கணும், எல்லா காவடிகளையும் இந்த கோயிலில் வந்து தான் செலுத்துகிறாங்க. நம்ம அந்த வேல் தான் இப்போ பார்க்குறோம். இப்போ தான் இன்னும் பூச்சை நடக்கிறதுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இப்போ பார்க்குற இடம் பாருங்க. இங்கே தான் உள்புற தோட்டம். இங்கே உள்ள சிலைகள் தான் இது. இங்கே வந்து மலைக்குள்ளே இருக்கிற இந்த வேல் தான். இந்த வேல் கதை சொன்னோம்ல, அதுதான் இந்த இடம். நாதஸ்வர இசையை கேட்டிங்களா பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேல் வடிவத்தில் இருக்கிற அந்த வெங்கல சிலைகள்.
இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிற சிலைகள். இதுக்கு மேலேயும் படிகள் இருக்குது. நம்ம இப்போ வந்து குகையில் அந்த முதல் குகையை தான் பார்த்துருக்கோம். அதுக்கு மேலே உள்ள அந்த குகைகளை தான் பார்க்க போகிறோம். அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் இதுக்கு மேலே உயரத்தில் இருக்கிற அந்த இதுக்கு மேலே நம்ம படியில் ஏறி போய் தான் அந்த நம்ம டெம்பிள் முருகன் கோயில் இருக்குது. ஆனால் நம்ம வர டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கோயில் பூட்டி தான் இருக்கும். அங்கே அப்படியே மேலே போகலாம். இப்போ தான் மேலே உள்ள கோயிலுக்கு போகிறோம். நம்ம ஏற்கனவே படியேறி வந்து அதுக்குள்ளேயும் மலைக்குள்ளே வந்து அது மேலேயும் படிச்சுட்ட படியில் ஏறணும். ஏறி தான் நம்ம வந்து மெயினான ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இந்த 10 மலைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். இதுதான் உள்ளுக்கு இருக்கிற ஒரு டெம்பிள் முருகன் கோயில். இது பார்த்திங்கன்னா மேலே ஓப்பனாக இருக்கும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். மேலே மலைப்பகுதி ஓப்பனாக இருக்கும். மற்ற இடங்கள்லாம் மலைப்பகுதி ஓப்பன் இல்லை, இந்த இடத்துல தான். இதுதான் சென்டர் பிளேஸ். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டயத்தில் வந்து பூட்டி தான் இருக்குது. பார்த்தீங்களா, கோயில் பூட்டி தான் இருக்குது. தரிசனம் பெற முடியாது. ஓகே, அப்படியே என்ன செய்வோம், பக்கத்தில் நடராஜா சிலை இருக்குது, அதையும் பார்ப்போம். பார்த்தீங்களா, சிலைகள், நடராஜர் சிலைகளையும் பார்த்தாச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து உள் பகுதியில் வந்து இந்த மாதிரி ஒரு தோட்டத்தில் எல்லா இடமும் இருக்குது. மேலே ஓப்பன் பகுதி. இது மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இதுதான் வந்தாச்சா. இப்போ பத்துமலை முருகன் கோயிலுக்குள்ளே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஓப்பன் பிளேஸ் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு கீழே போயிட்டு இன்னும் முக்கியமான இடங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக கண்டினியூவாக அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தீங்களா, எல்லாம் ஃபாரினர்ஸ் தான் ரொம்ப அதிகமாக வர்றாங்க. ஓகே நண்பர்களே, பாருங்கள், இவங்க ரொம்ப சேட்டைக்காரவங்க.
வந்துக்கிட்டு இருக்கோம். இது கோயிலுக்குள்ளேயே இதெல்லாம் இந்த முருகன் சிலைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே விற்கிறாங்க. இதெல்லாம் இந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இரட்டை கோபுரம் எல்லா விஷயங்களும் இங்கே இருக்குது. எல்லா ஜாமான்களும் நம்ம இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இது பூ மாலைகள் இருக்கிற இடம். இது பக்கத்துலேயே பூ மாலைகள் இருக்குது. நம்ம இங்கேருந்து இப்போ இறங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முக்கியமான இடங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ 10 மலை உள்ள முருகன் கோவில் உள்ளுக்கு போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். அடுத்து கீழே நம்ம இறங்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பனிமூட்டங்கள் இதெல்லாம் இல்லாத போது நம்ம ட்வின் டவர்ஸுக்கெல்லாம் இரட்டை கோபுரத்துலேருந்து இந்த சிலை தெரியும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. நம்ம கீழே வந்துட்டோம். வாங்க அடுத்த கோயிலுக்கு போய் பார்க்கலாம். பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அதையும் போய் பார்த்துடலாம் வாங்க. சனீஸ்வரன் கோயில். இந்த கோயில் வந்தாச்சு. இந்த கோயில் உள்ள அந்த வாசகங்கள்லாம் பார்ப்போம். மன ஒருமைப்பாடு அடைய அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் எழுதியிருக்காங்க பாருங்கள். பெற்ற மகிழ்ச்சி நிலைத்திட அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்குது. அந்த வாசகத்தை எடுக்கிறேன், பார்த்துக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் அதை படிச்சுக்குங்க. மனநிலை தூய்மையாக தீமைகள் ஒழிய அப்படிங்கிற அந்த வாக்கியங்கள் எழுதப்பட்டிருக்குது. நம்ம உள்ளே வந்தாச்சு. பெரிய சிங்க குகை, அதில் ஒரு காளி உருவத்தோட ஒரு சிலை படுத்திருக்குது பாருங்க. தரிசனம் பெற்றிருக்குங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு டெம்பிள் தான் இது. ஓகே நண்பர்களே, அடுத்ததுக்கு போகலாம். பக்கத்துலேயே ஒரு கலைக்கூடம். இதுதான் ஒரு முக்கியமான இடம் மலேசியாவில் பத்துமலை பகுதியில் அந்த கோவிலுக்கு அருகிலே உள்ள கலைக்கூடம் பாருங்கள். இதெல்லாம் உள்ளுக்கு ஒரு குளம் மாதிரி இருக்குது. மீன் தான் பாருங்கள், ஃபுல்லாக மீன். இதுக்கு நம்ம வந்து 5 வெள்ளிக்கு இறை வாங்கிட்டு போனோமோ அந்த இறையை போடுறோம். எல்லாம் வர்றவங்களும் அந்த இறையை வாங்கி போடுறாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளவு மீன் பாருங்கள். இந்த இறையெல்லாம் வாங்கி வாங்கி எல்லாருமே போட்டுட்டு தான் அப்புறம் உள்ளே போகிறாங்க. அந்த மாதிரி நாங்களும் வாங்கி போட்டுட்டு உள்ளுக்கு பயணிக்கலாம் வாங்க. மீனை பார்த்தீங்களா, எவ்வளோ மீன் பாருங்கள். இனிமேல் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே புறாக்களுக்கும் இறை வாங்கி போட்டாச்சு.
செல்லு கீழே விழுந்துடாம.
இறையை வாங்கி அருவி கொட்டுற அழகை பார்த்தீங்களா? பக்கத்துலேயே நம்ம அது கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கலைக்கூடம். இதுக்குள்ளே இன்னும் விஷயங்களை நம்ம போய் பார்ப்போம். அருவி இங்கேயும் கொட்டுது, அங்கே பக்கத்துலேயும் ஒரு அருவி கொட்டுது. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். கலைக்கூடத்தில் என்ட்ரி ஆக போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா முருகனின் வாகனம் மயிலை பார்க்குறோம். இங்கேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். உள்ளே வாங்க, இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இதெல்லாம் சிலைகள் பார்த்தீங்களா, லிங்கம் சிலைகள். நம்ம இதுக்குள்ளே தான் போக போகிறோம். உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. Welcome, நல்வரவு. உள்ளே போகிறோம் அங்கே. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தத்துரூபமாக அதில் வரைஞ்சிருக்காங்க, அந்த ஓவியங்களாய் வரைஞ்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறள்கள், 1330 குறள் இருக்குல்ல, அந்த குறள்கள் அந்த அதிகாரத்தோடு எழுதியிருக்காங்க. அதில் உள்ள அந்த அந்த ஓவியங்களும் அப்படியே வரைஞ்சிருக்காங்க. இந்த கலை கூடத்துக்குள்ள வந்துட்டு அப்படியே வேணும்னா பார்ப்போம். பார்த்துட்டு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளே போய் பார்க்க போகிறோம். யாரும் பயந்துடாதீங்க. ஸ்பீடாகவே பார்க்குறோம், ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்பீடாக பார்க்குறோம். நம்ம இந்த முக்கியமான ஒரு இடத்தையும் இதை பார்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நன்கொடை அப்படின்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் உள்ள நன்கொடை கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டைக்காரவங்க, பட்டுக்கோட்டைக்காரவங்க இதில் எழுதியிருக்காங்க. நன்கொடை கொடுத்ததுப்பெல்லாம் கீழே எழுதியிருப்பாங்க. அதில் 2 பேர்கள் நம்ம பார்த்தோம், அதையும் கடைசியில் பார்த்துருவோம். இந்த சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா தத்துருவமாக ஒரு அதிகாரத்துக்கு ஏற்ப அந்த குறளுக்கு ஏற்ற அந்த சிலைகள்லாம் வடிவமைச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு அது நேர தத்துரூபமாக இருக்குது. இந்த சிலைகள்லாம் பாருங்கள். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இதையும் பார்த்துட்டு போங்க.
பார்த்தீங்களா? எல்லா சிலைகளையும் தத்துரூபமாக இருக்கிற அந்த அழகை பாருங்கள். இதெல்லாம் மலைக்குள்ளே தான் இதெல்லாம் இருக்குது. மலைக்குள்ளே ஒரு குகை தான், குகைக்குள்ளே தான் இதெல்லாம் இந்த சிலைகள்லாம் வடிவமைச்சு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா? பழைய கால வரலாறை சொல்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் அப்படியே சிலைகள் மூலமாக வச்சுருக்காங்க. திருவள்ளுவர். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும்ல வந்தீங்கன்னா, மலேசியா வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கலைக்கூடத்துக்குள்ள வந்து இந்த இவ்வளோ பெரிய விஷயத்தை பாருங்கள். இந்த குகைக்குள்ளே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. பயப்படாதீங்கன்னு சொன்னேன்ல, அந்த விஷயம் இதுக்குள்ளே இருக்குது. இந்த சிலைகள்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக உள்ளே போய் பார்க்கலாம். அது என்ன விஷயம் அப்படின்னு கண்டிப்பாக அதையும் பார்த்துடலாம். இந்த சிலைகள்லாம் பாருங்கள், மேலே வந்து அந்த பேர் போட்டு கீழே அவங்க சிலைகளை வடிவமைச்சிருக்காங்க. இதெல்லாம் அப்படியே தத்துரூபமாக இருக்கிற விஷயங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்தையும் பாருங்கள். மலேசியாவில் 10 கேவ்ஸ், 10 மலை அப்படின்னு சொல்கிற இந்த இடம் முக்கியமான இடத்துல போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம், பயப்படாதீங்க. இதுதான் ஒரு முக்கியமான இடம். உள்ளுக்கு ஒரு காட்சியகம். பார்த்தீங்களா? ஸ்னேக். இது நாங்களே உள்ளே போகிறதுக்கு பயந்தோம். இதில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் அதில் வந்து வச்சுருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் வீடியோகள் தான் எடுக்க முடிஞ்சு, அதுக்கப்புறம் எடுக்க முடியலை. இதில் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த ஆமை, இதில் ஒரு ஒரு விதமான உயிரினங்கள் இருக்குது. நீங்கள் வந்தால் பார்க்கலாம். இதே மாதிரி ஏகப்பட்ட உள்ளுக்கு ஜீவராசிகள்லாம் இருக்குது. நம்ம இப்போ என்ன முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம்னா, இந்த நன்கொடையாளர்னு போட்டுருக்கு பாருங்க, சொக்கையா கருப்பாயி அந்த பேர் போட்டு புதுக்கோட்டை மாவட்டம் போட்டிருக்கு. அடுத்து ஜெயராமன் பரிமளா, பட்டுக்கோட்டை, தமிழ்நாடு. இது வந்து நன்கொடையாளர்னு போட்டிருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அந்த திருக்குறள்லாம் எல்லாம் எழுதி இந்த நன்கொடையாளர்கள் கீழே போட்டிருக்காங்க. அதில் இந்த ரெண்டு பேரை உங்களால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, வெளியே போகலாம். அடுத்து இன்னும் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த வீடியோவை இன்னும் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்துலேயே எல்லா ஜாமானும் இருக்கிற சிலைகள், கயிறு, கையில் கட்டுற கயிறு, மற்ற எல்லாரும் இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படியே வாங்க. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள். அதுக்குள்ளே எங்களுக்கு போக டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவே அதை காட்டலாம். அதையும் பாருங்கள். அந்த பறவைகள் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது இந்த கலை கூடத்துக்குள்ளே, அதையும் பார்த்துட்டு ஓகே பார்க்கலாம் வாங்க. உள்ளே போயிடலாமா?
உள்ளே போய் இதுவும் ஃபுல்லாகவே எல்லாமே சிலைகளால் உள்ளதான். இது ஃபுல்லாகவே கடவுள் ஒரு ஒரு அவதாரங்களை சொல்கிற அளவுக்கு சிலைகளை வடிவமைச்சிருக்கு உள்ளுக்கு. வாங்க அதையும் போய் பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே பொறுமையாக இருந்து பாருங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக அந்த மலேசியாவுக்கு இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்களையும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் அனுமன் அந்த சரிங்களா, இந்த சிலைகள்லாம் நீங்கள் அந்த வரலாறுகளை சொல்கிற சிலைகளாகவே வடிவமைச்சிருக்காங்க. விஷ்ணு இந்த மாதிரி சிலைகள், இந்த நடராஜ சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இடத்தையும் அந்த வரலாறு சொல்கிற மாதிரி அந்த சிலைகளை வடிவமைச்சிருக்காங்க. புராணங்கள் பாருங்கள், புராணங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. இது வந்து இந்த ஒரு ஒரு கோயில் சிறப்பம்சங்களை வந்து இங்கே வடிவமைச்சு நமக்கு பார்க்குற அளவுக்கு சிலைகளை வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதை பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அது கொஞ்சம் பொறுமையாக தான் பார்க்கணும். ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே உள்ள இது ஃபுல்லாகவே இறைவன் சிலைகள், அது உள்ள அவதாரங்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துல பார்க்கலாம். ஓகே, நம்ம அடுத்த இதுக்கு போகலாம். ஓகே, கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள் உறவுகளே. ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த பறவைகள், வெள்ளை மயில், மயில், இந்த மாதிரி பறவை இனங்கள் ஃபுல்லாக இங்கே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு போகலாம். ஓகே, நம்ம அடுத்து வந்து அனுமன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த அனுமன் கோயில் இருக்குது. சிலையை பார்த்தீங்களா, பெரிய, இதுவும் பெரிய சிலை தான். அதுக்கு பக்கத்தில் உள்ள கோயில்களும் இங்கே இருக்குது. இதையும் நீங்கள் வந்தீங்கன்னா இதையும் பார்த்துட்டு போகலாம். பக்கத்தில் அது விஷ்ணு சிலைன்னு நினைக்கிறேன், அதையும் பார்த்துட்டு போகலாம். ஓகே ஓகே, இதையும் நீங்கள் பார்த்துட்டு வாழைப்பழம் சாப்பிட்றாங்க, அதையும் கண்கூடா காட்சியை பார்த்துட்டு நம்ம பயணிக்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே, வணக்கம்.